கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு மீட்பின் நம்பிக்கை. செப்பனியா மூணு பதினாறு, அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். உலகத்திலே அநேக காரியங்களை பார்த்து மனிதர்கள் பயப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பயங்கள் யாவும் போக்கும்படியாக தேவகுமாரன் நம்மோடு இருக்கும்படியாக பூமிக்கு இறங்கி வந்த இந்த நாட்களிலும் பயப்படாதே என்ற ஒரு வார்த்தை நாம் அநேக முறை கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை தான். தேவகுமாரன் பூமியிலே அவதரித்த போது வானத்திலே தோன்றிய தேவ தூதனை பார்த்து மேய்ப்பர்கள் பயப்பட்டார்கள். மோசே கர்த்தரை முகமுகமாய் கண்டான். ஆனாலும் பரமசேனையின் திரளையும் அவர்கள் வாழ்த்தியதையும் அவன் கேட்டதில்லை. அந்த பாக்கியம் அங்கே மந்தையை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு வழங்கப்பட்டது. யாரோ ஒரு மனிதனின் வாயினால் அல்ல, தேவதூதன் தம்முடைய வாயை திறந்து சொன்னது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் அந்த நற்செய்தியை சொன்னார். இந்த நாளிலும் தேவகுமாரன் பூமியில் அவதரித்ததினால் நமக்கு கிடைத்த மீட்பின் நம்பிக்கையை குறித்து நாம் தியானிப்போம். முதலாவது, நாம் ஏன் பயப்படக்கூடாது? மிகப்பெரியவர் நம்மோடு இருக்கிறார். ஆம், நம்மோடு இருப்பவர் அவர் சர்வலோகத்தையும் படைத்தவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களையும் உடையவர். அவர் நம்மோடு இருப்பதனால் நாம் பயப்படக்கூடாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். நாம் சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருப்பதனால நாம் பயப்பட வேண்டியதில்லை. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். நாம் நம்மோடு இருப்பவரை அநேக சமயங்களிலே நாம் அறிந்து கொள்வதில்லை. எம்மாவுக்கு போன சீசர்கள் நடுவிலே தேவகுமாரன் நடந்து போகின்றார். தங்களோடு இருப்பவர் யார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவருடைய வல்லமை உள்ள வசனங்கள் இருதயங்களை கொழுந்து விட்டு எரிய செய்தது. அப்பொழுதும் அவர் யார் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. கடைசியாக அவர் தம்மை வெளிப்படுத்தும் போதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். நாம் அநேக சமயங்கள்ல கர்த்தர் நம்மோடு இருப்பதை நாம் உணர்ந்து கொள்வதில்லை. ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு இருக்கும்படிக்கு பூமிக்கு இறங்கி வந்த தேவகுமாரன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழு, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். நாம் கர்த்தர் கொஞ்ச நாள் நம்மோடு இருப்பார், கொஞ்ச நாள் இருக்க மாட்டார் என்பதல்ல. இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி தேவகுமாரன் சொல்லி சென்றிருக்கின்றார். எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் அவருடைய நாமத்தினாலே கூடி வருகிறார்களோ அப்பொழுது அவர்கள் நடுவே இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். அப்படியானால் எப்பொழுதெல்லாம் நாம் நெருக்கப்படுகிறோமோ, எப்பொழுது பயங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ, நாம் ரெண்டு பேர் மூன்று பேர் அவருடைய நாமத்தினாலே கூடி அவருடைய பிரசன்னத்தை கொண்டு வரும்படிக்கு நாம் ஒருமித்து ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே அவர் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். அவர் காப்பாற்றுகிறவர், அவர் வழி நடத்துகிறவர். எனவே நாம் பயப்பட வேண்டியதில்லை. தேவகுமாரன் பூமிக்கு இறங்கி வந்ததினாலே நமக்கு கிடைத்த நம்பிக்கை என்ன? அவரோடு இருப்பவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், அவரோடு என்றென்றைக்கும் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை தேவகுமாரன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆம், அதுதான் நமது மீட்பின் நம்பிக்கை. யோவான் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். ஆனால் நாம் நிச்சயமாகவே நரகத்தின் குழிகளுக்குள்ளே விழுந்து விடாமல் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக தேவகுமாரன் சொல்கின்றார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்படியானால் நீங்கள் பெரிய பெரிய காரியங்களை செய்து கடுமையான விரதங்களை மேற்கொண்டு கடுமையான பூஜை புனஸ்காரங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவகுமாரனை விசுவாசித்தால் நிச்சயமாகவே நரகத்தின் குழிகளுக்கு தப்புவிக்கப்படுவீர்கள். அவரே வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம். அவர் சொல்லுகின்றார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆன ஒவ்வொருவரும் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்போம். இதுதான் அவர் நமக்கு தந்திருக்கிற நம்பிக்கை, மீட்பின் நம்பிக்கை. யோவான் இருபது முப்பத்தி ஒன்னு, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அவரை விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை பெறும்படிக்குத்தான் வேத வாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று யோவான் ஐந்து பதிமூணு, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். கொலோசெயர் ஒன்று இருபத்தி ஏழு, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். நாம் நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோம். நமது நற்கிரியைகளினால் அல்ல, நற்காரியங்களை அதிகமாய் நாம் செய்து விட்டதனால் அல்ல, பாவமே செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்ததினால் அல்ல, தேவகுமாரனை விசுவாசிப்பதனாலும் அவரை பற்றி கொள்வதனாலும் அவர் தந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிப்பதனாலும் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக, நம்மோடு இருப்பவர் யார், அவருடைய பலம் என்ன, அதை உணர்ந்து கொள்வதில் தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. கொலோசெயர் ஒன்று பதினைஞ்சு பதினாறு, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் ஆகிய சகல வஸ்துக்களும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்படியானால் நம்மோடு இருப்பவர் யார்? அவர் சர்வலோகத்தையும் படைத்தவர்.
படைப்பின் மீது அதிகாரம் உள்ளவர், தான் விரும்பினபடி எதையும் மாற்ற வல்லவர். அப்படிப்பட்டவர் நம்மோடு இருக்கிற அப்படின்னாலே பயப்படாதீர்கள். உங்களுக்கு இன்று நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நித்திய ஜீவனை நீங்கள் அவருடைய நாமத்தினாலே சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மீட்பின் நம்பிக்கை. இன்றைக்கு கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை என்ன? உலகத்திலே மற்றவர்களைப் போல புசித்து குடித்து வாழ்ந்து மண்ணோடு மண்ணாக போவதல்ல. நாம் இந்த பூமியிலே வாழும்போது நம்பிக்கை உள்ளவர்களாய் சர்வத்தையும் படைத்தவர் மீது, வரப்போகிறவரின் மீது, நியாயந்தீர்க்கப் போகிறவரின் மீது நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறோம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கின்றார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்படியானால் குமாரனை எவ்வளவு அதிகமாய் பற்றி கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் நாம் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்போம் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் இருபது இருபத்தோரு வசனங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். நாம் நாம் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து தேவகுமாரன் வந்து நம்மை அங்கே அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கையோடு வாழுகிற ஒரு கூட்டமான மக்கள், ஒரு பயணத்திற்கு ஆயத்தமாய் இருப்பவர்கள் எப்படி ஜாமான்களை எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு எப்பொழுது வண்டி வரும் என்று சொல்லி காத்திருப்பார்களோ, அப்படியே தேவகுமாரன் எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற ஒரு கூட்டம். அதுவரை நமக்கு கிடைத்ததை அனுபவித்துக் கொண்டு இந்த பூமியிலே தான் இருக்க முடியும். இப்பொழுதே நாம் பறக்க முடியாது. பூமியிலே இருப்பவர்களோடு தான் நான் வாழ வேண்டும். ஆனால் இது முடிவல்ல. இதற்கு மேலாக என்னை அழைத்துச் செல்ல தேவகுமாரன் வந்து கொண்டிருக்கின்றார். நமது மரணமோ அவருடைய வருகையோ எது முந்தி நேரிடுமாயினும் நாம் அவரோடு சேர்த்துக் கொள்ளப்படுவோம். அதற்கு காரணம் நம்முடைய நற்கிரியைகளோ நம்முடைய சாமர்த்தியங்களோ அல்ல. நாம் அவர் மீது நம்பிக்கையாக இருக்கிறோம். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அவருக்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறோம். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள். இதுதான் மீட்பின் நம்பிக்கை. ஆம், தேவகுமாரன் பூமிக்கு இறங்கி வந்த இந்த நல்ல நாட்களிலே நாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். இம்மானுவேலராக நம்மோடு இருக்கும்படியாக, நம்மோடு இருந்து நமக்கு வழிகாட்டும்படியாக, நித்தியத்திலே நம்மை சேர்க்கும்படியாக அவர் பூமிக்கு இறங்கி வந்தார். இப்பொழுது பரலோகத்திலே அவர் வீற்றிருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. பூமியிலும் அவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளுகைகளையும் அதிகாரங்களையும் அவர் எவனுக்கு கொடுக்க சித்தமாயிருக்கிறாரோ அவனுக்கு அதை கொடுப்பது அவருடைய வல்லமையாயிருக்கிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு பேதுரு மூணு பதினாலு. ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். பிலிப்பியர் மூணு பதினாறு. நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாயிருப்போமாக.
ஆம், நம்முடைய சிந்தைகளை எல்லாம் தேவகுமாரனை நோக்கி திருப்புவோமாக. அவர் வருகிறார், அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த நம்பிக்கையை நாம் பற்றிக் கொள்வோம். அதுதான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட மீட்பின் நம்பிக்கை. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.